Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டில் பெண்கள் இருந்துகிட்டே எப்படி சுலபமாக வந்து கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து கை நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணுறேன். இப்போ உள்ள பெண்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, டெய்லரிங் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டு வீட்டிலையே ஒரு மிஷினை வாங்கி போட்டிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கை நிறைய சம்பாதிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஜஸ்ட்டு நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஓரம் அடிக்க கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸை வந்து ஓரம் அடித்தா போதும், சும்மா வீட்டுக்கு கை செலவுக்காக நம்மளுக்கு உதவும். இப்போல்லாம் churidar blouse, aari work blouse இதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வாங்குறாங்கன்னு நான் சொல்லவே வேணாம். ஒரு ஒரு ப்ளவுஸஸ்க்குமே வந்து அவங்க அவ்வளோ சார்ஜஸ் வாங்குறாங்க. ஸோ கைத்தொழிலுக்கு ஃபஸ்ட்டு நான் கொடுக்குற டிப்ஸ் வந்து கண்டிப்பாக டெய்லரிங்குன்னு தான் சொல்லுவேன். நம்ம வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுக்கு டைம் எப்போல்லாம் கிடைக்குதோ அந்த கேப்பில் நம்ம கண்டிப்பாக டெய்லரிங் பண்ணலாம். ஏன் வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டு கூட நம்மளுக்கு கிடைக்கிற டைமிங் கேப்பில் நம்ம வந்து தச்சு முடிக்கலாம். ஸோ வந்து இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுமே நிறைய பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ ஆரி ப்ளாருக்கு ப்ளவுஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு கூட வீட்டிலே வந்து நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக என்னுடைய ஃப்ரெண்டை பற்றி நான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்டு வந்து ரீசெண்டாக இப்போ தான் வந்து ஒரு த்ரீ மந்த்து வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி கற்றுக்கிட்டா. த்ரீ மந்த்து கேப்பில் வந்து அவள் வந்து நிறைய அவளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா. சொல்லவே வேண்டாம், வீட்டில் இருந்துகிட்டே இப்போ வந்து அவள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆரி ப்ளவுஸ் தைக்கிறா அப்படின்னா ஆயிரம் ரூபாய் சார்ஜஸ் பண்ணுறான்னு சொன்னான் என்கிட்ட. ஒரு ஒரு ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கா. ஸோ அப்போ ஒரு பர் மந்த்துக்கு அவள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்து சம்பாதிச்சிட்ருக்கா. இது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். த்ரீ மந்த்து தாங்க அவள் எஃபெக்ட் போட்டு கற்றுக்கிட்டா. ஆனால் இப்போது மந்த்லி அவள் சம்பாதிக்கிறது வந்து தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட, அதுக்கிட்ட வந்து அவள் சம்பாதிக்கிறான்றது பெரிய விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக வந்து டெய்லரிங் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். ரெண்டாவது டிப் வந்து நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ படிச்சிருக்கீங்க, ஆனால் வீட்டுக்கு வீட்டிலே தான் இருக்கணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கீங்க, வெளியில் போக முடியலை, சம்பாதிக்க முடியலன்ற சுச்சுவேஷன் இருக்கிறீங்க அப்படின்னா செகண்ட் டிப்பு இதை ஃபாலோ பண்ணுங்கள். டியூஷன் நீங்கள் எடுக்கலாம். நமக்குமே நாலேஜ் வந்து கெயின் ஆன மாதிரி இருக்கும், நாம் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா மாதிரியுமே இருக்கும், நம்மளுடைய படிப்பு வேஸ்ட்டாக போகாத மாதிரியும் இருக்கும். ஸோ வீட்டில் இருந்துகிட்டே கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா குட்டி குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே பர்டிகுலராக ஒரு சப்ஜெக்ட் எடுக்கணுன்னாலே இப்போல்லாம் வந்து நிறைய சார்ஜஸ் பண்ணுறாங்க. இப்போது டென்த்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோன்னா இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்லாம் நிறைய சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதுவே இப்போ நர்சரியிலிருந்து நீங்கள் வந்து நைன்த்து வரைக்கும் எடுக்கிறீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லி தான் வந்து இப்போல்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவுமே சிட்டி சைடெல்லாம் வந்து சொல்லவே வேண்டாம். இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கே கிட்டத்தட்ட ஆறுநூறுபாலேருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் கூட வாங்குறாங்கன்னு நான் கேள்விப்படுறேன். ஸோ இதெல்லாம் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஈவினிங் வந்து ஒரு five to seven o'clock வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கை நிறைய சம்பாதிக்கலாம். இது வந்து செகண்ட் டிப்பாக வச்சுக்கோங்க. அடுத்து தேர்டு டிப்பு வந்து மெயினான டிப்பு, வீட்டில் இருந்துகிட்டே நம்ம வந்து சமைச்சு கொடுக்கலாம். இது வந்து மூணாவது டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து ஒரு மூணு ஃபேமிலி வந்து இவங்கக்கிட்ட வந்து சமைச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெகுலராக டெய்லியுமே வந்து சமைச்சு கொண்டு போய் கொடுப்பாங்களாம். ஸோ அதுக்குமே பர் மந்த்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து இந்த அக்கா வாங்குறாங்க. அதனால தான் எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். ஸோ இந்த மூணு டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா படித்தவங்களும் சரி, படிக்காத இருக்கிற பெண்களுமே சரி, வீட்டிலேருந்தே சம்பாதிக்கணும், வெளியில் போய் இப்போ சம்பாதிக்க முடியாத சுச்சுவேஷனில் நான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மூணு கைத்தொழிலுமே நம்மளுக்கு சிறந்த ஒரு கைத்தொழில் தான். இந்த மூணு கைத்தொழிலை வச்சு நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்காங்க வீட்டில் இருந்துகிட்டே. ஏன்னா இந்த மூணு தொழிலுக்குமே நாம தான் ஓனரு. யாரையுமே நம்ம போயிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லவே தேவையில்ல. நாமளே முடிவெடுத்து நாமளே வந்து நம்மளுடைய சுய புத்தியை வச்சு நம்ம இந்த மூணு தொழிலுமே வந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா கை நிறைய சம்பாதிக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டாலும் என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.